Hi brother Nikesh Rahul, hi. Hi, how are you? Where are you from? Hi brother, where are you from? Nikesh Rahul. Are you India?
தண்ணி மூடிட்டு கொண்டு போய் தண்ணியா இருக்கும்.
கொஞ்சம் தாங்க மாட்டேங்குது.
இங்கே
எப்படி?
If you like flower, subscribe to watch please.
மனச்சாட்டியா சொல்றீங்க.
இருக்கா உங்களுக்கு மனச்சாட்சி? ஆ ரிஃபாஸ், ரிஃபாஸ் மச்சான், உங்களுக்கு மனச்சாட்சின்னு ஒன்று இருக்கா? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்கா?
எனக்கு தான் மச்சான் இருக்கு மனசாட்சி, வேற யாருக்கு சொல்லுங்களேன் நீங்க.
400 ரூபாய்க்கு கேட்குறீங்க, 400 ரூபாய்க்கு கேட்குறீங்க வந்து.
முதலாவது இல்ல மச்சான், உளுந்துக்கு தானே மச்சான் விலை.
ம்,
நல்ல உளுந்த காட்டுங்க, நல்ல விலை தாரேன்.
எவ்வளோ மச்சான் டொப்பு உளுந்துக்கு?
நசீரதும் நீங்களும் அப்படி கலைக்காதீங்க.
டொப்பு உளுந்து எவ்வளோ எடுக்கிறீங்க? டொப்பு உளுந்து எவ்வளோ எடுக்கிறீங்க? டொப்பு உளுந்து எவ்வளோ எடுக்கிறீங்க சார் சொல்லுங்களேன். டொப்பு உளுந்து எவ்வளோ எடுக்கிறீங்க?
பாருங்க,
எவ்வளோன்னு சொல்லுங்கப்பா. உங்கள்கிட்ட டொப்பு உளுந்துக்கு எவ்வளோ?
நான் பைபாஸ்ல கேட்கல மச்சான்.
அப்படி இல்லைப்பா, நாங்களும் பைபாஸ் பண்ணி தரையிலேயே. டொப்பு உளுந்துக்கு எவ்வளோ சொல்கிறீங்க?
பாருங்களேன், இவருக்கா உங்களோட கையில போட்டு பாருங்க, நீங்க
அது சரிங்க, நீங்கள் டொப்பு உளுந்துக்கு எவ்வளோ சொல்கிறீங்க சொல்லுங்கள். உங்களோட டொப்பு உளுந்துக்கு எவ்வளோ சொல்கிறீங்க?
பாருங்க
அதை விடுங்களேன். இது சரி, நீங்கள் 400 ரூபா கேட்குறீங்க. டொப்பு உளுந்து எவ்வளோ கொடுக்குறீங்க?
எப்படி என்ன 640.
டொப்பு உளுந்து எவ்வளோ கொடுக்குறீங்க? 640. ரைட். ம் சரி, அதை கொடுங்க, கொடுங்க இதை அவர்கிட்ட.
தொப்புளும் தான் இருக்கணும். பாருங்க, இது ஓகே, எல்லாம் மஞ்சள் தான் மச்சான் வரும் காய போட்டா. இந்த மழை டைம்ல மச்சான் எங்க மச்சான் காசெல்லாம் சாரும்.
வெயில் அடிக்க வேண்டாம் எல்லாருக்கும்.
எடுக்குமா தெரியுமா?
குடும் குடும்.
கிளாஸ் அடி மச்சான். நீ அப்படி கதைக்கவும் கூடாது, நினைக்கவும் கூடாது மச்சானை பத்தி.
இல்லை, கேட்கத்தானே வேணும்.
இல்லை இல்லை, அது சரி மச்சான், சரி வியாபாரத்தில் கதைக்கலாம்.
வியாபாரத்தில் கதைக்கலாம், வியாபாரத்தில் கதைக்கலாம், வியாபாரத்தில் கதைக்கலாம்.
நீங்க இல்லை
அதுதான் இஸ்லாமும் சொல்லி இருக்குது.
சரி ஓகே மச்சான், அநியாயம் செஞ்சு வாழ்ற அளவுக்கு கொஞ்சம் இருங்க.
வியாபாரத்தில் உங்களுக்கு கொடுக்குற நாங்கள் ஈஜாப் கபூலில் கதைக்கலாம். மார்க் கதைக்கிறேன்னு நான் வாரேன்.
நான் வந்து
வியாபாரத்தில் கதைக்கலாம். உங்களோட டொப்புக்கு என்ன விலைன்னு நான் கேட்கத்தானே வேணும். அது ரூல் தெரிஞ்சது தானே. இதுக்கு நீங்கள் 400 ரூபா தரேன்டா, டொப்புக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
மச்சான் நேற்று ரம்சி அமைச்சரையே 700 ரூபா போட்டு நான் ஏற்றினா அது நேற்றையே விலை.
சரிங்க, டொப்பு என்ன ஈக்கிறன்றதை நாங்கள் கேட்கணும்.
சரியா? அப்படி இருக்கணும் மச்சான். மனுஷன் அணி பொய் சொல்ல மச்சான்.
வியாபாரத்தில் கேட்கத்தானே வேணும்.
இல்லை இல்லை, அவர் கேட்குத்தாங்க. அது சரி, நாங்கள் பொறுப்பு.
கேட்கணும், நான் கேட்கணும்.
அது சரி அது சரி.
சும்மா முட்டாள்தனமாக கொடுக்கலாது அப்படி.
இருக்கா உங்களுக்கு தான் இல்லை?
இல்லை, தாதாக்கள் தான் கேட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு ப்ரோஃபா.
அப்படியா? ஆ, இல்லை, கீழே விட்டீங்க.
கீழே விட்டீங்க.
இன்றைக்கு 650ஆ நல்ல உளுந்து. தௌஹீத்ர அது கொஞ்சம் ஈரம் தானே, 400 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நல்ல விடுங்க.
என்ன அடிச்சுக்கிட்டாங்க, மல்லு கட்டி கிடக்குறாங்க. விலைய குறைச்சா என்ன? அது எந்த டைம்ல விலை
நானா குறைக்கிறேன். காலத்துல சுச்சுவேஷன் அப்படி ஒரு பேக் ஒன்று கொடுங்க. நான்
பேக்கு இல்லையா? நீங்க மூணு பெரிய பேக்கு இல்லையாப்பா, சின்ன பேக்கு தான் இருக்கு.